வணக்கம், தினகரன் பேசுகிறேன். பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். ஓம் நமோ நாராயணா என்ற தாரக மந்திரத்தை எங்களுக்கெல்லாம் உபதேசித்துச் சென்ற ஸ்ரீ ராமானுஜரை அடியேன் கைதொழுது வழங்கி சில செய்திகளை தங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். பாருங்கள், வைகுண்ட ஏகாதசி எத்தனை பேர் அந்த பரமபத வாசலில் திறப்பாங்களான்னு காத்துன்னு இருந்தாங்க, திறந்தாங்க. காஞ்சிபுரத்தில் நேற்று நடந்ததில் பிரபந்தம் பாடுவதில் வடகலை தென்கலை பிரிவினரிடையே வாக்குவாதம். நாம் பெரியவனா நீ பெரியவனான்னு. What is Vadakalai and what is Thenkalai யாருக்குமே தெரியாது. வைணவர்களே வைணவர்களே, அடியேன் கூட வைணவன்தான். நீங்கள் சண்டையிட்டு கொண்டால் இது நம்முடைய மதத்திற்கு மட்டுமல்ல, வெங்கடேச பெருமாளுக்கும் ஸ்ரீ ராமானுஜருக்கும் ஒரு மிக கீழ்த்தரமான ஒரு நிலைமையைத்தான் உருவாக்கும். காவல்துறை, அதிகார வர்க்கம் இவர்களெல்லாம் வந்து நம்மை சமாதானப்படுத்த வேண்டுமா? ஒற்றுமை நீங்கிடில் இங்கு அனைவருக்கும் தாழ்வு என்று தானே பாரதியார் கூட சொன்னார். அவர் வைணவம் அல்ல, சைவம். இருந்தபோதிலும் நல்லவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழகத்தில் அவ்வப்போது வைணவர்களில் வடகலை என்றும் தென்கலை என்றும் சில சம்பிரதாயங்களை கடைபிடிக்கும் மோதல் ஏற்படுவது ரெகுலராக நடந்து வழக்கமாக இருக்குது. யானைக்கு நாமத்தை போடுறதுல கூட பிரச்சனை. இந்த மோதல்னாப்பா எதனால் வருது? இது யார் வடகலை, யார் தென்கலை, யார் கண்டுபிடிச்சது இது? முதற்கண் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, வடகலை சம்பிரதாயம் வடமொழிக்கும் தென்கலை சம்பிரதாயம் தமிழுக்கும் முதன்மை அளிக்கின்றன என்ற வைணவர்களாகிய நாமே அறியாமையால் பரப்பி வருகின்ற செய்தி அது. அந்த கருத்து மிக மிக தவறு என்பது இந்த அடியேனுடைய தாழ்மையான கருத்து. நான் ஒன்றும் பெரிய கற்று அறிந்த கல்விமானெல்லாம் கிடையாது, பெரிய ஆன்மீகவாதி எல்லாம் கிடையாது. இறைவனை நம்புபவன், பெருமாளை நம்புபவன், பெருமாளுடைய தூதராக வந்த ராமானுஜரை பற்றி கொள்பவன். இரண்டாவதாக தென்கலை சம்பிரதாயம் தமிழ்நாட்டை சார்ந்தது, வடகலை சம்பிரதாயம் ஆரிய சம்பிரதாயம் என்று இங்கே இருக்கிற அரசியல் கட்சிங்கெல்லாம் இது வேற தப்பு தப்பாக பிரச்சாரம் பண்ணுவானுங்க. நாதமுனிகளால் விதைக்கப்பட்டு ராமானுஜர் தலைமையில் பத்தாம் நூற்றாண்டில் வேரூன்றிய வைஷ்ணவ மரபில் வடகலை என்ற பாகுபாடு தொடக்கத்தில் இல்லை. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தோம். வடகலையார் தென்கலையார் இதெல்லாம் நம்மளே பண்ணது தான். இருவருமே ராமானுஜரையே தங்கள் முழு முதல் ஆசானாக கருதுகின்றன. அவர் தானேப்பா கொண்டாந்தது வைணவம் தமிழ்நாட்டில். சாப்பிட்டுட்டு போய் பெருமாளை கும்பிடுன்னார். பெருமாளை கும்பிட்டு வந்து சாப்பிடாத, சாப்பிடு, நல்லா வயிறார சாப்பிடு, அப்போ தான் நீ வந்து பக்தி வரும், உனக்கு பெருமாள் மீது ஈடுபாடு வரும்னு முதல் முதல் அன்னதானத்தை கொண்டு வந்தவரே ராமானுஜர் தானே. திவ்ய பிரபந்தங்களை தொகுத்த நாதமுனிகள் சீட பரம்பரையில் வந்த ராமானுஜர் பிரபந்தங்களை ராகத்தோடு ஓதும் முறையை எல்லா வைணவ கோவில்களிலும் அறிமுகப்படுத்தினார். வடமொழி ஸ்தோத்திரங்களே பிரபந்தங்களையும் கருவறையில் ஓதும் வழக்கு முறைகளையும் பெருமாள் வீதி வரும் பொழுது பெருமாளுக்கு முன் ஓதும் கோஷ்டியாக இடம் கொடுத்து வேதம் ஓதும் கோஷ்டியை பெருமாளை பின்தொடரச் செய்வதும் ராமானுஜர் அப்படிப்பட்ட மகான் தோற்றுவித்த மரபு இன்றளவும் ராமானுஜருடைய சம்பிரதாயத்தை பின்பற்றுகின்றன. நம்மனா தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டில் தமிழனை வாழ்ந்தவனை நாம் பின்பற்ற மாட்டோம். ஆந்திர பிரதேசம், கர்நாடக மாநிலங்களில் உள்ள கோயில்கள் உட்பட வைணவ கோயில்களிலும், உதாரணமாக சொன்னால் எக்ஸப்ட் தமிழ்நாடு, சதன் ஸ்டேட்ஸில் இருக்க எல்லா ஸ்டேட்டுமே ராமானுஜரை போற்றி வணங்குகின்றன, அடிபணிகின்றன. திருப்பதி கூட எடுத்துக்கோங்க, அல்லது திருவரங்கமாக இருந்தாலும் சரி, மேல்கோட்டையாக இருந்தாலும் சரி, எல்லா வைணவ கோயில்களிலும் வழிபாடு இன்றியமையாதது. திருமலையில் ஒவ்வொரு நாளும் விடியலில் கோயில் கருவறையையே ஜீவர் திவ்ய பிரபந்தங்களை ஓதிதான் திறக்கின்றார். இதற்கு பிறகுதான் மற்ற வழிபாடுகள் எல்லாம். எனவே ராமானுஜரை மீறி வடகலையார் தமிழை மதிப்பதில்லை என்ற கூற்று தவறு மட்டுமல்ல, விஷமத்தனமானது. வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னும் பின்னும் பாருங்கள், பகல் பத்து ரா பத்து என்ற திருவிழாக்கள் கொண்டாடப்படுவது எல்லா பெருமாள் கோயிலையும் இருக்குது. அது ரெகுலராக நடக்குது. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துன்னுக்கிறேன். பகல் பத்து விழாவில் சில முக்கியமான வேதா சாமியம் என்று அழைக்கப்படும் மறைநிகர் பகர்தல் என்ற நிகழ்வில் தமிழ் திவ்ய பிரபந்தங்களை நான் மறைகளுக்கு நிகராக பெருமாள் அறிவிக்கும் காட்சி நடிக்கப்பட்டு அரங்கேற்றப்படுகிறது. இதெல்லாம் எப்படிங்க சொல்ல முடியும்? திரு எவ்வுள் என்கின்ற திருவள்ளுவராக இருந்தாலும் சரி, தென்கலையார் நிர்வாகத்திலுள்ள நம்ம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலாக இருந்தாலும் சரி, பகல் பத்து விழா நடைமுறைகளில் எந்த வேறுபாடும் இல்லை. வடகலை மரபை தனி மரபாக தோற்றுவித்த வேதாந்த தேசிகர், அவர் பதிமூன்று அல்லது பதினான்காம் நூற்றாண்டு, சரியான நினைவெனக்கில்லை, வடமொழியில் எழுதிய துதிப்பாட தமிழில் எழுதிய துதிப்பாடல்கள் இருபத்தி நான்கு என்று கேள்வியுற்றிருக்கின்றேன். எனக்கு வடமொழி தெரியாது. பிரபந்தங்களை துதிக்கும் அவர் பிரபந்தங்களினால்தான் புரியாத நான்மறைக்கும் தெளிந்தோம் என்று கூறியுள்ளார். தமிழில் சொன்னார் அவர். அதே போல் தென்கலை மரபை தோற்றுவித்த மணவாள மாமுனிகளும் அவர் பதிமூன்றாம் நூற்றாண்டு அல்லது பதினான்காம் நூற்றாண்டு வடமொழியில் சிறந்த நூல்களை இயற்றியுள்ளார். அப்போல் அந்த காலத்துலலாம் வடமொழியில் புலமை பெற்றவர்களும் தமிழில் மிகப்பெரிய புலமை பெற்றவர்கள். இத்தனைக்கும் பிறகு வடக்கு தெற்கு பிரிவினை ஏன்? வடகலை மரபை போதித்த வேதாந்த தேசிகர் வாழ்ந்தது காஞ்சியில். இந்த மரபை போதித்த மணவாள முனிகள் வாழ்ந்தது திருவரங்கத்தில், ஸ்ரீரங்கம். காஞ்சிக்கு தெற்கே வடக்கு திருமடத்தாருக்கே. திருமடத்தார்களும் பிற்காலத்தில் முறையே வடகலை தென்கலை என்று அழைக்கப்பட்டனர். இப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்க வேண்டியது தான். இவர்கள் சாற்றிக்கொள்ளும் திருமண் வடிவை தவிர, நாமத்தை சாத்துறாங்களே, அவங்களே சாத்திக்கிறாங்களே, அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. வடகலை தென்கலைன்னு இவனுங்களா பிரிச்சுக்கிறானுங்க. இரண்டு மரபுகளுக்கிடையே உள்ள வேறுபாடுகள் பெரும்பாலும் சொற்களை விட விசிஷ்டாத்வாவை தத்துவ கோட்பாடுகளை புரிந்து கொள்வதிலும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளே. இப்பொழுது அடித்து கொள்ளும் சிறுபான்மையினார வடகலை தென்கலையாளர்கள் பெரும்பாலானோருக்கு இந்த வேறுபாடு பற்றி தெரியுமா என்பது ஐயமே. அந்த வேறுபாடுகள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அடியேன் எப்பொழுதுமே குரங்கு குரங்கு குட்டி கதையை அடிக்கடி சொல்லியிருக்கேன், பல வருடங்களாக சொல்லி கொண்டு வருகிறேன். வடகலை கருத்துப்படி வடகலை எப்படி பார்ப்பாங்க பாருங்க. குரங்கு குட்டி தன் முயற்சியால் தாய் குரங்கு அங்கும் இறங்கும் தாங்கும் பொழுது அல்லது தாவும் பொழுது கீழே விழாமல் கெட்டியாக புடிச்சுன்றது இல்லையா, அந்த நம்பிக்கை தான். அது மாதிரி நம்ம பரமனை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணும்னு சொல்கிறது தான் வடகலை. தென்கலை அதே வேறு மாதிரி சொல்லுவாங்க. பூனை பாருங்கள், குட்டி போட்டோன்னா பூனை வாயில் பிடிச்சின்னு போவோம், எதுவுமே பாதிப்பு இருக்காது. அப்படியே கெட்டியாக அந்த குரங்கு பிடிச்சிக்கும், குட்டியை நம்போம், குட்டி தாயை நம்போம். இது நம்ம அந்த மாதிரி பரமாத்மாவை நம்பணும்னு தான் சொல்கிறது. இதாங்க டிஃப்ரென்ஸு. வடகலையும் தென்கலையும் என்னன்னா குரங்குக்கும் பூனைக்கும் எக்ஸாம்பிள் சொன்னாங்களே ஒழிய, அந்த இறைவனை இறுக பற்றி கொண்டால், இறைவனை உண்மையாக உணர்ந்து கொண்டால், இறைவனை அவருடைய திருநாமத்தை நாம் அந்த மனசில் பதித்து கொண்டோமே ஆனால் அதில் உள்ள எந்த ருச்சி எந்த ருச்சி ஏமி ருச்சிரா ஓராமா நீனாமா எந்த ருச்சிரான்னு சொல்லி ஸ்ரீராமனை பற்றி தெலுங்கு மக்கள் பாடுவாங்க. ஓராம நீநாம எந்த ருச்சிரா ஸ்ரீராம நீநாம எந்த ருச்சிரான்றது அந்த ருசி அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை தான் ராமானுஜர் சொல்கிறார். இவனுங்க என்னடானா இன்னமும் எவ்வளோ பிரச்சனையில் வந்து அவங்கவுங்க பெருமாள்கிட்ட கோரிக்கையை வைக்கும்போது அங்கே போய் தகராறு பண்ணுங்கிறாங்க. வடகலை தென்கலை, இன்னும் யானைக்கு அந்த நாமத்தை சாத்தத்தில் வர இன்னும் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங்காக இருக்குது. இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்திலே பாருங்கள், எத்தனையோ ஒரு ஆயிரம் ஆண்டுகள் இருக்கும். ராமானுஜர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த சிவனடியார் ஒன்று சொல்லுவார், அடிக்கடி அதை நான் நினைத்து பார்ப்பேன்.
ஓடி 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 உட்கடந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறைந்த கோடியே என்று ஒரு ப பட்டினத்தார் அல்ல, ஒரு சிவனடியார். அந்த ஜோதியை புரிந்து கொள்பவர்கள், ஏன்னா செத்து போயிடுவான், புரிஞ்சு கொள்ளவே மாட்டான். அதற்காகவே இந்த பதிவு. இது மாதிரி வரும்போது வைணவர்களே மீண்டும் அடியேனுடைய கோரிக்கை, ஒரு சாதாரண பாமரன், உங்களை போன்றெல்லாம் நான் ஆன்மீகத்தை படித்தவன் அல்ல, ஆன்மீகத்தை அறிந்தவன் அல்ல, தெரிந்தவன் அல்ல. பெருமாள் முன்னால் போய் நின்னா மெய்மறந்து நின்று போவேன். அமைந்தகரை அருள்மிகு பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவிலிலிருந்து எத்தனையோ முறை திருமலைக்கு பாத யாத்திரையாக அடியேன் நடந்து சென்றிருக்கின்றேன். திருவல்லிக்கேணி, அது தென்கலைன்னு வாங்க, எனக்கு அதில் கூட நம்பிக்கை இல்லை. தென்கலை வடகலை இவனுங்களா, அப்போ அங்கே கூட பிரச்சனை வரும், எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. இந்த பார்சாதி பெருமாள் கோயிலில் கூட இதெல்லாமா நாங்கள் பார்க்க போகிறோம். பெருமாள் முன் எல்லாத்தையும் மெய் மறந்து நின்று கண்ணீர் விட்டு அழுது நம்முடைய பிரார்த்தனையை செலுத்திருக்கிறோம் என்று மட்டும் சொல்லி, வைணவர்களே நீங்கள் ஒன்றுபடுங்கள், ஒன்றுபடவில்லை என்றால் மிகவும் கேவலமான ஒரு நிலைமைதான் நம் வைணவர்களுக்கு ஏற்படும் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே Dinakaran.